இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சில நேரங்களிலே கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட பிறகு மகாத்மா காந்தி சொன்னதுக்கு பிறகு அதை கடைபிடிப்பார்கள். Though they may differ from him, including Pandit Nehru and Sardar Patel, once Mahatma Gandhi says, it's final for them. ஆனால் ராஜாஜி அப்படி இல்லை. அவர் மகாத்மா காந்தி சொல்வதில் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு அவருக்கு இருக்குமே ஆனால் அதை வெளிப்படையாக சொல்லிப்பார். நான் ஒரு தடவை அவரோட 8 ஆண்டுகள் நான் மிக நெருக்கமாக பணியாற்றினேன். ஒரு தடவை என்னை கூப்பிட்டார். நான் அப்ப தமிழ்நாடு சுதந்திர பார்ட்டியினுடைய ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்தேன். ஒரு அறிக்கை கொடுக்க சொன்னார். எனக்கு அந்த அறிக்கையில விருப்பம் இல்லை. சார், இது கொடுத்தா வேற மாதிரி ஆகும், ஆனா நீங்க சொன்னதுனால நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் காருக்குள்ள போறேன். சரி. உடனே அந்த அவருடைய எஸ்விஎஸ் வந்து உங்களை திருப்பி ராஜாஜி கூப்பிடுறார். What did you say? You are giving that statement because I have asked you to give. You don't agree. You must have the courage to say no. நான் சொல்றது புரியுதா குழந்தைகளே? நல்லா கருத்து வேறுபாடு இருந்தால் துணிச்சலுடன் அதை என்னால இயலாது என்று சொல்லக்கூடிய அந்த தைரியம் உங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த தைரியம் தான் ராஜா. ரெண்டு எக்ஸாம்பிள். நல்ல பெரிய பயங்கரமான உலக போர் நடந்து கொண்டிருக்கிறது. பிரிட்டிஷ் ராணுவம் விரட்டப்பட்டு அது பாரிஸ்ல இருந்து எல்லாம் விரட்டப்பட்டு இங்கிலாந்துக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. They wanted soldiers நிறைய பேர். ஆகவே நம்முடைய இங்கிலாந்துல ஆட்சி நடத்தினவர்கள நம்முடைய பரம எதிரி வின்ஸ்டன் சர்ச்சில் நமக்கு சுதந்திரம் கொடுக்கும் போது அவர் அதுக்கு அப்ஜெக்ட் பண்ணார். யார்? அந்த வின்ஸ்டன் சர்ச்சில் சர் ஸ்டாஃபர்ட் கிரிப்ஸ் என்கிற தன்னுடைய அமைச்சரவையில மந்திரி, நீ போய் இந்தியாவுக்கு போய் அந்த காங்கிரஸ் கட்சியோட எல்லாம் பேசி கொஞ்சம் சோல்ஜர்ஸ் இங்க வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணணும்.
ஸோ 42ல அது ஆகஸ்ட் குவிட் இந்தியா, வெள்ளையனே வெளியேறு, நான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அடி வாங்கியிருக்கேன். என்னுடைய தந்தையார் தான் ஆரம்பம், அவர் தான் ஸ்டிச்சஸ் போட்டிருக்கார். அது குவிட் இந்தியா. அதுக்கு முன்பு 42 மார்ச்ல வந்து சர் ஸ்டாஃபர்ட் கிரிப்ஸ் வந்தார். காங்கிரஸோட, ஏன்னா அவங்களுக்கு நம்ம சைன்யம் வேணும், நம்முடைய சோல்ஜர்ஸ் வேணும். அதுக்கு பேசும்போது ஒரு பாயிண்ட் வரையில வந்தார். நல்லா கவனிக்கணும். நிறைய டொமினியன் ஸ்டேட்டஸ் ஒன்று இருக்கு, அது வரையில வந்தார். அப்ப மகாத்மா காந்தி டொமினியன் ஸ்டேட்டஸ் வரையில வந்திருக்கீங்க, யுத்தம் முடிஞ்ச உடனே ஃப்ரீடம் கொடுக்குறேன்னு நீங்க அதுல எழுதல, ஆகவே you go, take the first flight and go அப்படின்னு அனுப்பிச்சார். அப்ப ராஜாஜி சொன்னார், தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க, this is a chance, ஏன்னா நம்ம கை ஓங்கி இருக்கு இப்ப, ஆகவே நீங்க அது வாங்கிடுங்க. அப்ப பண்டிட் நேரு யார், சர்தார் பட்டேல் யார் இருந்தாலும் அங்க ஒரு பிரைம் மினிஸ்டர் இருப்பாங்க, பட் வைஸ்ராய் இருப்பாங்க, but dominion status almost like independence. இது ஏத்துக்குங்க, நம்ம கை ஓங்கி இருக்குன்னு சொன்னார். மகாத்மா காந்தி கேட்கல. பிறகு உடனே அந்த ஆகஸ்ட்ல வந்து, எல்லாம் சாரி, ஜூலைல வந்து அங்கே அவருடைய ஆசிரமத்துல முடிவு எடுத்தார். நான் ஒரு கடைசியாக பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த போகிறேன். அது ஆகஸ்ட் 9, அதுல தான் நான் பங்கு கொண்டேன், 1942. அப்ப எனக்கு 15.